காமிச்சிருக்கிறது எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கெஸ் பண்ணாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டைக்கு போயிருந்தப்ப எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு
பசுமையான ஒரு ஊராக தான் இருந்துச்சு. பார்க்கவே எங்கே பார்த்தாலும் நல்லா பச்சை பசேன்னு இருந்துச்சு. நான் அங்கே சந்தையை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு போய் வாங்குற காலம் போய் எல்லாமே வந்துட்டு ஆன்லைனில் பொருள் வாங்குற மாதிரி ஒரு காலம் வந்துருச்சு. எல்லாம் வீடு தேடி வந்துடுது, நம்ம எங்கேயும் போக தேவையில்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஊருக்கு போனாலே வந்துட்டு எனக்கு போயிட்டு இந்த மாதிரி சந்தைகள்லாம் பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். அதில் போயிட்டு பொருட்கள் வாங்குறது இன்னும் ரொம்ப பிடிக்கும். அந்த தக்காளியாக இருக்கட்டும், கத்திரிக்காய், எல்லா காய்கறியுமே வந்துட்டு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறித்து அப்படியே கொடுப்பாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் அங்கே இருக்க பூ பார்த்திங்கன்னா நல்லா நெருக்க கட்டி வச்சுருப்பாங்க. நல்லா நெருக்க கட்டியிருக்கும், அவ்வளோ சீக்கிரம் மலராது, அப்படியே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. சைடெலாம் பார்த்தீங்கன்னா பூலாம் வந்துட்டு அப்படியே முழங்கணக்கு கிடையாது, 100 200 அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கையில் தான் விற்பாங்க. ஸ்வீட் அண்ட் சாவரிஸ் வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா விருதுநகர் மாவட்டம் தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மிச்சரு, சேகு, சீரணி இந்த மாதிரி அனைத்து ஐட்டமுமே அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ.